வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தேசிய சட்ட உதவிகள் ஆணையம் செயல் தலைவராக உச்சநீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த் நியம் நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய சட்ட உதவிகள் ஆணைய செயல் தலைவராக உச்சநீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே சிம்லா ஒப்பந்தம் கையெழுத்தானது. இரு நாடுகளுக்கு இடையே அமைதி மற்றும் இயல்பு நிலையை மீட்டெடுக்கும் பொருட்டு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. சீனாவின் ஷாங்காய் நடைபெற்ற உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா ஏழு பதக்கங்களுடன் நிறைவு பெற்றது. தேசிய தொழில்நுட்ப தினம் மே பதினொன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பொக்ரான் அணுகுண்டு சோதனை வெற்றி தினம். நன்றி.